Welcome to Sasi samayal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான கலர்ஃபுல்லான வீட் நூடுல்ஸ் எப்படி பண்றதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த நூடுல்ஸ் பண்றதுக்கு நான் ஒரு ஸ்வீட் பொட்டேட்டோவை ஸ்மாஷ் பண்ணி மாவோட சேர்த்திருக்கேன். ஸோ இது வந்து டைஜஷனுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட் வைஸும் நல்லா இருக்கும். ஸோ இந்த ஒரு பொட்டேட்டோவோட ஒரு கப் கோதுமை மாவு, அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. நம்ம ரெண்டு கலர்ல செய்யறதுனால இந்த மாவை ரெண்டு போர்ஷனா பிரிச்சு எடுத்துக்கோங்க. கிரீன் போர்ஷனுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு பாலக்கீரையை பிளான்ச் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சமா தண்ணி விட்டு அரைச்சு இது மாதிரி வடிச்சு சேர்த்துக்கோங்க. பிங்க் கலருக்கு பீட்ரூட் இதே மாதிரி கொஞ்சமா தண்ணி விட்டு டைரக்டா அரைச்சிட்டு இது மாதிரி சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை இது மாதிரி நல்லா வரமாவை டஸ்ட் பண்ணி இடியாப்ப அச்சுல கொஞ்சம் பெரிய அச்சா போட்டு பிழிஞ்சு வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இதுல பிழிய கஷ்டமா இருந்ததுன்னா சப்பாத்தி மாதிரி ரோல் பண்ணி கட் பண்ணி கூட நீங்க இந்த மாதிரி வேக வச்சுக்கலாம். சுடு தண்ணியில கொஞ்சமா எண்ணெய் விட்டு பத்து நிமிஷத்துக்கு பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. பாயில் ஆனதுக்கு அப்புறம் நார்மல் வாட்டர்ல ஒரு டைம் வாஷ் பண்ணிடுங்க. கடாயில ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதுல அரை டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், பெரிய வெங்காயம், குடமிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜ்ல நீங்க வெஜிடபிள்ஸ் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் கூடவே ஒரு அரை தக்காளி விதையை எடுத்துட்டு போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஹெல்த்தி வெர்ஷன்னால சாஸ் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு விருப்பம்னா இந்த ஸ்டேஜ்ல சாஸ் வந்து நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபைனலா நம்ம வேக வச்சிருக்கிற நூடுல்ஸை இது கூட சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி ஆஃப் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான நூடுல்ஸ் ரெடி ஆகிடும். ஸோ இது ஒரே டைம்ல வெஜிடபிள்ஸ், கீரை, கிழங்கு வகைகள், ஃபைபர் அப்படி எல்லாமே சேர்த்து நம்ம மீலா கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வெர்ஷன்ல ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல recipe சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.